ஊர் பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மாவீரன் ஐயா பசுபதியார் அவர்களின் 13ஆம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் விளிம்புநிலை மக்களின், ஏழை எளிய மக்களின் விடுதலைக்காக உழைத்து உயிர் தியாகம் செய்த ஐயா பசுபதியார் அவர்களின் 13ஆம் ஆண்டு வீர வணக்க நிகழ்விற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் அடுத்தடுத்து வெளியே செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்து தலைவர் பெருமக்கள் வருகை தர இருப்பதால் தயவு செய்து விரைவாக வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போ ஜூம்
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மாவீரன் ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களின் 13ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மறைந்த மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வரட்டும், கேட்டுக்குவோம். ஏதோ
மறைந்த மாநில செயலாளர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் வெளியேறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்து தலைவர் பெருமக்கள் வருகை தர இருப்பதால் வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் தயவு செய்து வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் வெளியேறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்து தலைவர் பெருமக்கள் வருகை தர இருப்பதால் புகைப்படம் பின்னர் எடுத்துக்கொள்ளலாம். புகைப்படம் பின்னர் எடுத்துக்கொள்ளலாம். தயவு செய்து வெளியேறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய மாவீரன் ஐயா பசுபதியார் அவர்களின் 13ஆம் ஆண்டு வீர வணக்க கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர், மறைந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களின் 13ஆம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு சென்னையிலிருந்து வருகை தந்து வீர வணக்கம் செலுத்திய பிஎஸ்பி முன்னாள் மாநில தலைவர், மறைந்த மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும், அவரோடு வருகை தந்துள்ள சென்னை மாநில பொறுப்பாளர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மாணிக்கராஜ் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். 13ஆம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு அன்னதானத்தை துவங்கி வைக்க
எதுல? இது தனியா அப்டேட் பண்ணி
வீர வணக்கம், தமிழ் புலிகளின் வீர வணக்கம், செம்மாந்த வீர வணக்கம், சமூக நீதி போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு, பசுபதியாருக்கு, அஞ்சா அஞ்சர் பசுபதியாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, சுந்தரலிங்க குடும்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் அன்போடு வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்து பொதுமக்கள் வருகை தருவதால், தலைவர் பெருமக்கள் வருகை தருவதால் தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் அப்படியே வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய தோழர்கள் வெளியேறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் அனைவரும் தங்களது காலணிகளை வெளியே கழற்றி விட்டு உள்ளே வரவும். வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் அனைவரும் தங்களது காலணிகளை வெளியே கழற்றி விட்டு உள்ளே வரவும். வெளியேறலாம் எல்லாரும். அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
சொல்றதற்கு வழிவிடுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர மங்கை சிஸ்டர் மகனுக்கு,
கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளம் பசுபதியாரின் மகளிரணி சார்பாக மாவீரனாருக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடக்கிறது. தம்பி, வீர வணக்கம் செலுத்தினவங்க தயவு செஞ்சு பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க. வீர வணக்கம் செலுத்தினவர்கள் பின்னால் வரும் நபர்களுக்கு வழிவிடவும்.
உள்ளதான்.
சிறைப்பறவை மாவீரன் தமிழ் தேசிய முதன்மை போராளி அண்ணன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு கழுகுமலை தீபக் பாண்டியன் பாச தம்பிகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேரவை டி மருதகுமார் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் விளாத்தி கூட்டம் முதுகுளத்தூர் அவர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. கிழக்கு மாவட்டம் பட்டண செயலாளர் மங்களராஜ் பாண்டியர் அவர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. வீர வணக்கம் செலுத்திய சமுதாய சொந்தங்கள் பின்னால் வரும் நமது சமுதாய மக்களுக்கு வழிவிடவும். மீண்டும் நினைவூட்டுகிறோம், வீர வணக்கம் செலுத்திய சமுதாய சொந்தங்கள் பின்னால் வரும் நமது சமுதாயத்தினருக்கு வழிவிடவும். தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை டி மருதகுமார் ராமநாதபுரம் மாவட்டம் செயலாளர் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.